ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஸ்ரீ பாலகணபதயே நமோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் பாலஜோதிடர் கணேச சாஸ்திரிகள். அனைவருக்கும் பயன் பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தினமும் ஒரு ஒரு நட்சத்திரம், அதாவது பெண் நட்சத்திரத்தை மையமாக கொண்டு பதினோரு விதமான பொருத்தங்களை, அதில் எது உத்தமம், எது பண்ணக்கூடாது, எது மத்தியமமாக என்கின்ற மூன்று அமைப்பில் நான் தங்களுக்கு கொடுத்து கணித்து தங்களுக்கு கொடுத்துள்ளேன். அதை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தங்கள் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம். கரஸ்த கதலீசூத பனசேக்ஷுத மோதகம் பாலசூரிய பிரபம் வந்தே பாலகநாதிபாம். பாலகணபதையே நமோ நமஹ. அனைவரும் சகல சௌபாகியங்களும் பெற்று சௌகரியமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.